ஆகவே திமுகவின் வழித்தோன்றல் இளவரசராக வருங்காலத்தில் திமுகவை எந்த பாதையிலே நடத்த போகிறார் என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற போது அதே சாக்கடையாக இன்றைக்கு அரசியலிலே விமர்சனம் என்கிற பெயரிலே சாக்கடை அரசியலை நையாண்டி நக்கல்கள் ஆணவம் அதிகார மமதியில இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே ஆட்சி அதிகாரத்திலே இருப்பதனாலும் இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு பாரம்பரியத்தை நிரூபித்து காட்டுகின்ற வகையில பச்சை பச்சையாக பொய் பேசி படம் பிடித்து காட்டி வருகின்றார்கள் துணை முதல்வர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆகவே அவரிடத்திலே நாம் எந்த நாகரிகத்தை எதிர்பார்க்க முடியும் என்று நமக்கு தெரியவில்லை ஆகவே இன்றைக்கு அதிகாரம் அமதியில இருக்கக்கூடிய நீங்கள் இன்றைக்கு பேசுகிற பேச்செல்லாம் மிகவும் கண்டனத்துக்குரியது இரண்டு நாட்கள் சிவகங்கையில அவர் ஆய்வு பணி மற்றும் மக்கள் பணிக்கு வருகிறார்கள் அவை திணிக்கப்பட்ட தலைவராக ஆட்சியிலும் சரி கட்சியிலும் சரி இன்றைக்கு எந்த விதமான உழைப்பும் இல்லாமல் கருணாநிதிக்கு பேரனாகவும் ஸ்டாலினுக்கு மகனாகவும் பிறந்த அந்த ஆணவத்தில் அதிகாரத்தினுடைய மமதில் நீங்கள் பேசுகிற இந்த விமர்சனங்கள் என்பது மிகவும் கோடான கோடி தொண்டர்களை இன்றைக்கு மனம் வேதனையடைய செய்திருக்கிறது ஆகவே உங்களிடத்தில் நாங்கள் நாகரிகத்தை எதிர்பார்க்கவில்லை ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் இந்த தமிழ்நாட்டு இளைஞர்களும் மகளிர்களும் சிந்திக்க வேண்டிய தருணம் இது ஏனென்றால் தமிழ்நாட்டை கருணாநிதியினுடைய ஒரு குடும்பத்திற்கு சொந்தமாக்கிய காரணத்தினால்தான் இன்றைக்கு அவர்கள் ஆணவத்தினுடைய அதிகாரம் அமதியில வாய்க்கு வந்தது எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் ஆகவே மன்னராட்சியிலே இளவரசராக முடி மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே சிவகங்கை சீமையில வீரம் தெரிந்த தியாகத்திற்கு பெயர் போல அந்த மண்ணிலே நீங்கள் ஆய்வு பணி மற்றும் அரசு பணிக்காக வந்திருக்கிறீர்கள் கொஞ்சம் சிந்தித்து நீங்கள் வார்த்தைகளை வெளியிட வேண்டும் காவேரி பிரச்சனையிலே முல்லைப் பெரியாறு பிரச்சனையில் கச்சத்தீவு பிரச்சனையில் இன்றைக்கு நடைபெறுகிற சட்டம் ஒழுங்கு சீர்கேடு எல்லாம் கண்டித்து பாலியல் வன்கொடுமை எல்லாம் கண்டித்து விலைவாசி உயர்வை கண்டித்து சொத்துவரி உயர்வை கண்டித்து மின்சார உயர்வை கண்டித்து கடன் அளவு உயர்வை கண்டித்து இன்றைக்கு திறந்தோறும் திறந்தோறும் குரல் எழுப்பி கொண்டிருக்கிற புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நீங்கள் கால் கார் என்று எதிகை மோனையிலே பேசுவதை உங்களை விட மிக சிறப்பாக எதிகை மோனையிலே எங்களுக்கும் விமர்சிக்க தெரியும் ஆனால் புரட்சித்தலைவர் இதயதேவா அம்மா அவர்கள் எங்களுடைய பொதுக்கூட்டங்களுக்கும் சரி எங்களுடைய கூட்டங்களுக்கும் அதிகமான மகளிர்கள் தாய்மார்கள் பெண்கள் வருகிற காரணத்தினாலே அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று எங்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் நீங்கள் உங்கள் தாத்தா வழியில உங்கள் தந்தை வழியில அரசியல் அநாகரத்தை உச்சமாக நீங்கள் விமர்சிப்பதை நீங்கள் இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை கண்டனமாக தெரிவித்துக் கொள்கிறோம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு சிந்தித்து இந்த மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதி மக்களாட்சி மலர வேண்டும் அதற்கு எடுத்துக்காட்டாக தான் பீகார்ல இன்றைக்கு ஒரு குடும்பத்தினுடைய வாரிசு அரசியலை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிற அந்த தீர்ப்பு நமக்கு மிகப்பெரிய அளவில் ஆறுதல் அளிப்பதாக இருக்கிறது ஆகவே மக்களாட்சி மலரும் அந்த நம்பிக்கைக்கு உயிரூட்டுவதாக பீகார் மாநிலத்தினுடைய அந்த தேர்தல் அறிவிப்பு வந்து கொண்டிருக்கிற இன்னும் முழுமையாக முடிவு தெரியவில்லை இது குறித்து எங்கள் பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் கருத்தையும் அதுக்குரிய விவரங்களையும் சொல்வார்கள் அது இப்போது உசலமிட்ட நீங்கள் என்னை மறைக்கி கேட்டதுனாலே மன்னராட்சிக்கு முடிவு எழுதி மக்களாட்சி மலர்வதற்கு தமிழகத்திலே மலர்வதற்கு அச்சாரமாக பீகாரில மக்களாட்சி மலர்ந்திருக்கிறது என்கிற ஒரு நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டிருக்கிறது நன்றி வணக்கம் அது எங்க பொதுச் செயலாளர் புரட்சித்தமிழி எடப்பாடி அவர்கள் நேற்றைய தினம் இதற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள் செயல்படாத ஒரு அரசாக முடங்கி கிடக்கிற ஒரு அரசாக திமுக அரசு நம்முடைய உரிமையை பதிவுறுத்தி விடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது ஆன்மிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் இதற்கு பதில் சொல்லியிருக்கிறார்கள் வழக்கறிஞர் வில்சன் அவர்களும் பதில் சொல்ல நமக்கு தேவை பதில் அல்ல நடவடிக்கை நம் உரிமையை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுக் கொடுக்காமல் பாதுகாக்கப்பட வேண்டும் மேகதாது அணை அமையும் என்று சொன்னால் தமிழ்நாடு பாலைவனமாகிவிடும் அந்த அபாயத்தை உணர்ந்து இந்த அரசு கண்ணு திருத்தமாக செயல்பட வேண்டும் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பு அந்த நம்பிக்கையை நிறைவேற்றுவார்கள் என்ற அடிப்படையில தான் நேற்று மாண்பு எதிர்கட்சி தலைவர் நீர் மேலாண்மையை படைத்த கலந்தாய்வாடி காவேரி காவேரி ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு கண்ட காவேரி காப்பாளர் டெல்டா நாயகன் எடப்பாடி அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள் இது மேலாவது இந்த அரசு இடிப்போடு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு